வணக்கம். Ilakiyamarivomprema. மனித வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்கள் இல்லைன்னா ஒவ்வொரு விதமான வேலைகளை நம்ம செய்வோம். அதுல ஒருத்தர் இன்ஜினியரா வேலை செய்வாங்க, ஒருத்தர் கூலி தொழிலாளியா இருப்பாங்க, ஒருத்தங்க வந்து டீச்சரா இருப்பாங்க, ஒவ்வொருத்தங்க ப்ரொஃபஸரா இருப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட தன்மையான வேலைகள் இல்லைன்னா தொழில்கள்ல ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான தொழில்கள் செய்பவர்கள் மத்தியில இப்போ நம்ம பார்க்க போறது பாலியல் தொழிலாளியின் கதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் நளினி ஜமீலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் நளினி ஜமீலா. இது ஒரு பாலியல் தொழிலாளியின் ஆட்டோபயோகிராஃபி. பாலியல் தொழிலாளியின் ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு பார்க்கும்போது யார் இந்த நளினி ஜமீலா? நளினி ஜமீலா திருச்சூரின் பக்கத்துல கல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தவங்க. இந்த நளினி ஜமீலா ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்து இப்போ கரண்ட்ல மிகப்பெரிய போராளியா பாலியல் தொழில் செய்ப மக்களுக்காக தன்னுடைய குரல் கொடுக்கிறவங்களாகவும் அதற்கான குறும்படங்கள் திரையுலகத்துல இல்ல ஒரு பெரிய ஒரு புரட்சி பெண்ணாகவும் இன்னைக்கு இருக்காங்க. பாலியல் தொழில் அப்படிங்கும் போது இது 2022ல இல்ல 2000ல நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இந்த பாலியல் தொழில் சங்க காலத்துல இல்ல அந்த காலத்துல ஆரம்பிச்சு வெளிநாடுகள்ல ஆரம்பிச்சு எல்லா நாடுகள்லயுமே பரவலாக பாலியல் தொழில் செய்பவர்கள் இல்ல பாலியல் தொழிலாளிகள் இருக்காங்க. இப்போ இந்த புத்தகத்துல பாலியல் தொழிலாளியா இருந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஆட்டோபயோகிராஃபியாக நம்ம முன்னாடி நளினி ஜமீலா எதற்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 23 வயதில் தான் ஒரு பாலியல் தொழிலாளியாக மாறி அதன் மூலம் இந்த சமூகத்தில் பட்ட கஷ்டங்கள், ஒரு பாலியல் தொழிலாளி மற்ற விதமான தொழிலாளிகளை கம்பேர் பண்ணும்போது இவங்க செய்யற இந்த தொழில், இதில் உடல் ரீதியான வலிகள், இதுல ஏற்படுற சிக்கல்கள், எப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சல்களுக்குள்ள இவங்க இருக்கிறாங்க, இந்த பாலியல் தொழிலாளர்களுக்கு ஏன் ஒரு அங்கீகாரம் இல்லை, ஏன் இவங்க எதனால பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுறாங்க, இப்படி பல கேள்விகளுக்கான பதிவை நளினி ஜமீலா நமக்கு பதிவிட்டிருக்காங்க. இந்த நளினி ஜமீலாவோட இந்த சுயசரிதை இல்லைன்னா இந்த ஆட்டோபயோகிராஃபி முதல் முதல்ல மலையாளத்துல எழுதப்பட்டிருந்துச்சு. மலையாளத்துல இருந்து இந்த புத்தகம் தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. தமிழ் மொழியில இதை மொழிபெயர்ப்பு பண்றவர் வந்து யூசுப் அப்படிங்கிறவர். சோ இப்போ இந்த புத்தகம் மொழிபெயர்ப்பு